வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சியின் கீல்ஸ் மாரர் பிரதமராகிறார். இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. பிரிட்டன் பொதுத் தேர்தலில் தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்ட தமிழ் பெண் உமாகுமரன் வெற்றி. பாலஸ்தீனத்துக்கு அமைதிப்படையை அனுப்ப தயார் மலேசிய பிரதமர். கிஸ்புல்லா தலைவர் பலியானதால் இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல். தீவிரமாகும் காசா போர், முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழப்பு. ஜனாதிபதி போட்டியில் பைடனுக்கு கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு. இனி விரிவான செய்திகள். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சியின் ஹீல்ஸ் மாரர் பிரதமராகிறார். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி முன்னூற்றி இருபத்தி ஆறு இடங்களை கைப்பற்றியது. ஆட்சி அமைக்க தேவையான முன்னூற்றி இருபத்தி ஆறு தொகுதிகளை கைப்பற்றியதால் பிரிட்டனின் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைக்கிறது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி எழுபது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு. ஆளும் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரிட்டன் பொதுத் தேர்தலில் அந்நாட்டு தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்நாட்டின் புதிய பிரதமராக கெய்ர் ஸ்டார்மர் பதவியேற்கவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரிட்டன் பொதுத் தேர்தலில் ஆட்சியமைக்க தேவையான முன்னூற்றி இருபத்தி ஆறு இடங்களை தொழிலாளர் கட்சி கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் தொழிலாளர் கட்சி முன்னூற்றி எண்பத்தி ஆறு இடங்களிலும் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி தொன்னூற்றி நான்கு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்ட தமிழ் பெண் உமாகுமரன் லண்டன் ஸ்ட்ராட்போர்ட் தொகுதியில் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரான கேன் பிளாக்வெல் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் மட்டும் பெற்று நான்காவது இடத்தை பெற்றுள்ளார். இவர் ஈழத்தமிழ் பெண்ணான உமாகுமரன் பிரித்தானிய வரலாற்றில் முதல் தமிழ் எம்பி ஆவார். இவரது குடும்பம் இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டு போருக்கு பின்னர் இங்கிலாந்துக்கு குடிபெயர்ந்துள்ளனர்.
பாலஸ்தீனத்துக்கு இந்தோனேஷியாவுடன் இணைந்து கூட்டு அமைதிப்படை அனுப்ப தயாராக இருப்பதாக மலேசிய அரசு தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலையை கருத்தில் கொண்டு ஐநாவை அமைதிப்படையை அனுப்ப உத்தரவிட்டால் இந்தோனேசியாவுடன் இணைந்து அனுப்ப விரும்புகிறேன் என மலேசிய பிரதமர் அன்வர் தெரிவித்துள்ளார். புதிதாக தேர்வாகியுள்ள இந்தோனேசியா ஜனாதிபதி தற்போதைய அரசியல் பிரச்சினைகள், குறிப்பாக சர்வதேச அரங்கில் இந்தோனேசியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவதில் ஜனாதிபதி பிரபோவின் சமீபத்திய பங்கு, ஒத்துழைப்பு ஆகியவற்றை பற்றி மூன்று நிமிடம் பேசியதாகவும் அன்வர் தெரிவித்துள்ளார். மேலும் மலேசியா இந்தோனேசியாவின் சர்வதேச அமைதி காக்கும் பணியின் யோசனையை தான் வரவேற்பதாகவும், மேலும் இந்த ஒத்துழைப்பை ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுக்கு விரிவுபடுத்தலாம் எனவும் மலேசிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பெய்ரூட் தங்கள் அமைப்பின் முக்கிய தலைவர் கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது கிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு இருநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை நேற்று ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. போர் துவங்கியதிலிருந்து இஸ்ரேல் இராணுவ நிலைகளை குறிவைத்து கிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கு பதிலடியாக கிஸ்புல்லா தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் படையினரும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் இராணுவம் நேற்று முன்தினம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் கிஸ்புல்லா ஆயுத குழுவின் முக்கிய தலைவர் முகமது நாமின் நாசா உயிரிழந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது கிஸ்புல்லா அமைப்பினர் நேற்று இருநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளனர். ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானங்களும் ஏவப்பட்டன. கிஸ்புல்லா தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் உட்பட பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. கிஸ்புல்லா தாக்குதலுக்கு இஸ்ரேல் வீரர்கள் பதிலடி கொடுத்து வருவதால் லெபனான் இஸ்ரேல் எல்லை பகுதியில் போர் பதட்டம் அதிகரித்து வருகிறது. பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிற நிலையில் கடந்த ஒன்பது மாதங்களாக நடைபெற்று வரும் போரில் சுமார் முப்பத்தி எட்டாயிரத்தி பதினோரு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். எண்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த போரினால் பெண்களும் குழந்தைகளும் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகளும் ஐநாவும் அமைதி பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தத்தை முன்மொழிதல் என பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவை அனைத்திலுமே தோல்வியடைந்துள்ளன. அதை உறுதிப்படுத்தும் வகையில் பாலஸ்தீன நகரங்களான காசா மற்றும் ரபாவில் பொதுமக்களின் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் காசா நகரின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக களத்திலுள்ள அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு அவரது கட்சிக்குள்ளேயே கடும் எதிர்ப்பு எழுந்து வருகிறது. ஜனாதிபதி பைடனுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்புக்கும் கடந்த வாரம் நடைபெற்ற நேரடி விவாத நிகழ்ச்சியில் ட்ரம்ப் எழுப்பிய குற்றச்சாட்டுக்கும் கேள்விகளுக்கும் முறையாக பதில் சொல்ல முடியாமல் திணறிய பைடன் நீண்ட நேரம் யோசித்து யோசித்து பதிலளித்துள்ளார். அந்த பதில் நாகரிகமாகவோ வலுவாகவோ இல்லை என்று கடுமையாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. எண்பத்தி ஒரு வயதான பைடனும் எழுபத்தி ஒன்பது வயதான ட்ரம்பும் அதிக வயதுடைய ஜனாதிபதி வேட்பாளராக உள்ளனர். இந்த நிலையில் பைடன் வயது மூப்பின் காரணமாக தனது நிதான நிலைமையை இழந்து விட்டார் என அவரது கட்சியினர் விமர்சித்தும் வருகின்றனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.